லக்ஷ்மி நீ தினமும் இதே மாதிரி பொங்க பொங்க பால் சாமி கூட வச்சிருக்கல அத போய் எச்சி பண்ண பாக்குறீங்க சாமி கும்பற வரைக்கும் பல்ல படக்கூடாது சாப்பிட்டா என்னம்மா தப்பு என்ன தப்பா சாமி கண்ணை புத்திரி சாமிக்கு தெரியாம தாவாயில மறைச்சு பல்ல படாம முழிங்கிரமா படா ஐயோ உன உங்க அப்பா பொத்தி பொத்தி வளக்குறாக நீயும் குழந்தை மாதிரி வளர்ந்துகிட்டே வர இந்த லட்சத்துல உனக்கு உங்க அப்பா மாப்பிள வேற தேடுறாங்க பாமா அந்த மாப்பிள கைய வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரண்டி போற இடத்த அந்த மாதிரி இறக்க மறக்கா பேசின வளப்பு சரியில்லைன்னு அங்க இருக்கவளுக்கு என்ன கரிச்சு கொட்டுவாளுங்க வாழுக சரியுதா போய் உன் அண்ணனை எழுப்பு பாவ ராசா சாத்திரியும் பவணுமா வேலை தேடி அழிச்சு போய் படுத்து கிடக்குறான் அவனுக்கு பனி பணியாரம்னா பிரியா ஆஹ் பணியாரமா அப்படி சாமி கும்பிட நேரமாச்சு வருது அப்பா எத்தனை தடவை சொல்லிருக்காரு வடக்கை தலை வச்சு படுக்காதான்னு வடக்கதலை வச்சு என்னவா வளராம போயிடும் எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு மண்டையை பத்தி எவ்வளவு புரிசு பென்றிக்க பொறிய இல்லையா முடியாது அப்பாவ கூப்பிடுவேன் அப்பா எப்ப பூஜை பூவாயம் நம்ம பரம்பரையில மூணு தலைமுறையா பொட்ட பிள்ளிகளை தங்கிறது அதனால கன்னி பூஜை அப்பா எலுமிச்சம்பழம் கருகமணி எதிர்ப்பாங்க கன்னி புண்ணுங்க அவங்கள தெய்வமா நினைச்சு எலுமிச்சம்பழமும் கருகமணியும் வச்சு படைப்பாங்க

ஆசனா இருங்க என் பிள்ளைய சும்மா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க பாவம் ஆசா இப்பதான் ஊத்தி வச்ச கருப்பட்டி வட்டு மாதிரி இருக்கான் என் கண்ணு நீ தின்னுப்பா இருந்தாங்க நீங்களும் வர்ம மங்களும் எடுத்துக்குங்க

அங்க கூட அழகினி பேரழகி அழகான கண்ணழகி அழகி நீ பேரழகி அழகான கண்ணழகி அம்மா நீ காலழகி காலகி நீ காதழகி அம்மா நீ காலழகி ஆத்தா காதழகி நீ தேரழகி அழகான கண்ணழகி வழியத்தனையும் வழிய மறந்ததில்ல வளப்புகளும் பொறுப்புகளும் சொல்ல ஒரு வார்த்தையில்ல வீரங்களும் வீரங்களும் விழுந்து இங்கு போவதில்லை வீரங்களும் வீரங்களும் விழுந்து இங்கு போவதில்லை பாட்டுக்கார பாட்டு பாட பால் கொடு நீ தாயி இந்த பாட்டுக்கார பாட்டு பாட பால் கொடு நீ தாயி நீ பேரழகி அழகன கண்ணழகி நீ பேரழகி அழகன கண்ணழகி என்னடா சித்தா என்ன பாட்டை ஏமாத்தி பாட்டு பாடியா பால் கறக்குற பண்ணபுரத்துக்கார மாட்டுக்கும் ஒரு ரசனை உண்டு அதனாலதான் பாட்டுக்கு பால் கறக்குது நமக்கு தான் எந்த ரசனை இல்லையே ஏய் பாட்டுக்கு மாடு வேணா ஏமாறலாம்டா மனுஷன் ஏமாற மாட்டான் அப்படி சொல்லாதீங்க மாடு சாமி மாதிரி இந்த மாடு சாமியும் மாடு என்னைக்குமே சாமிதான் நம்மள பெத்த ஆட்டாளுக்கு ரெண்டு மாறு ஆனா பசுவுக்கு நாலு மாறு ஏன் போய் மாட்டு ஆஸ்பத்திரியில கேள்றா கிறுக்க இந்த நக்கலா பேசுறதான வேணாங்கிறது தெரியலன்னா என்ன கேளுங்க நான் சொல்றேன் சொல்லுப்பா ஏன் தெரியுமா அது பெத்த கண்ணுக்குடி குடுக்கறது ரெண்டு மாறு

அது குடிச்சுச்சு அது குடுத்துச்சு அது குடுத்துச்சுன்னு தினமும் ஏதாவது ஆனா அதை பாக்க முடியலையே பண்ணையார் மாவள அச்சே சுலபமா பாத்துற முடியுமா எங்கைய பொத்தி பொத்தி வளர்க்குறாரே சரி சும்மா நயின் நைன்னு பேசிக்கிட்டு இருக்கானே சூடாறதுக்குள்ள பண்ணையா சாப்பிடு எனக்கு வேற

இந்த டீக்கடை முதலாளி ராஜாங்க நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வர்றேன் நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயிலுக்கு தானே செய்யுங்களா வேலைய காலங்காத்தாலே கடைக்கு முன்னாடி பல்ல வளைக்கிட்டு இருக்கேடா இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு வளர்க்கிறேன் அதுவும் முடிக்கல உனக்கு ஆமா இன்னைக்கு விளக்கி நான் விளங்கி போடுவேன் போடா முண்டம் முண்டம் சண்டை போடா என்ன சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனு வேலை சொல்ற அதான பார்த்தேன் ஊர்ல எவனத்தண்டை சொல்றதுனால என்ன சொல்ற மாதிரியே இருக்கு